Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய அந்த வேட்டையன் படத்தோடைய அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இப்போ பிஸியாக நடந்துருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சார் வந்து லாஸ்ட் ஷெடியூல் வந்து வந்திருக்காரு. ஸோ இந்த லாஸ்ட் ஷெடியூல் வந்து இப்போ மும்பையில் போய் எடுக்கலாம், அமிதாப் பச்சனோடைய காட்சிகள் இன்னும் கூட கொஞ்சம் கூடுதலாக இந்த படத்தில் இடம்பெற்றா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து அது சம்மந்தமாக பேசியிருந்தோம். ஸோ அதற்காக ரஜினி சார் வந்து நேற்றுக்கு வந்து சென்னையிலேருந்து மும்பைக்கும் கிளம்பி போயிருந்தது, அதுவும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த நிலையில எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, ரஜினி சார் ஷூட்டிங் தான் போனாரா இல்லை வேற ஏதாவது பர்சனல் ஒர்க்காக போனாரா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இது கண்டிப்பாக ஷூட்டிங்காக தான் போயிருக்காங்க. அமிதாப் பச்சன் சென்னைக்கு வர முடியாது, அதனால மும்பைக்கே போயிட்டு அங்கே செட் அமைச்சு அவருடைய இண்டோர்ல பார்த்தீங்கன்னா அவருடைய காட்சிகள் எடுக்கிறதுக்காக தான் போயிருக்காங்கன்றதை நான் ஆணித்தரமாக சொல்லியிருந்தேன். நேற்று என்னோட வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். அதே போல நம்ம சொன்னது போலவே இப்போ லைக்கா நிறுவனமே அஃபிஷியலாக அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் போட்டாங்க. ரஜினி சாரும் அமிதாப் பச்சனும் ரெண்டு பேருமே இணைந்து பணியாற்றக்கூடிய அந்த காட்சிகள்லாம் டேரக்டாவே லைக்கா நிறுவனமே அஃபிஷியலாகவே போட்டுட்டாங்க. அந்த போஸ்டர்ஸ்லாம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த ஸ்டில்ஸ் எல்லாம். ஸோ நீங்கள் போய் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியா பார்த்தா தெரியும், பட்டைய கலப்புன்னு இருக்கு. ரெண்டு ஜாம்பவான்கள் நம்ம இந்தியன் சினிமா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பில்லர்ஸ். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்து தாறுமாறாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த போஸ்டர்ஸே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பிரதிபலிக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ ரஜினி சாரும் அமிதாப் பச்சனும் ஒன்றா ஒரே ஃப்ரேம்ல வந்து ஸ்க்ரீன்ல வந்து தோன்றும் போது அதெல்லாம் ஒரு அல்டிமேட் கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ரஜினி சார் இதில் வந்து ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கிறாரு. ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னாடியே வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்டில்ஸ் வந்தது. அப்போவே அமிதாப் பச்சனோட ஸ்டில்ஸும் வந்தது, அதை நம்ம பார்த்திருந்தோம். லைக்கா நிறுவனமே அதை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை காட்டிலும் இது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செமையா இருக்கு அப்படின்றதான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.